எழுமை நிகழ்ச்சியோடு நாங்கள் இணைந்திருக்கின்றோம். இன்றைய எழுமை நிகழ்ச்சியில் எங்களோடு இணைந்திருக்கின்றார் சிவத்தொண்டர் நிலையத்தினுடைய தலைவர், ஆஸ்திரேலியா மெல்போர்ன் நகரில் இயங்கிக் கொண்டிருக்கின்றது நவரத்தினம் இளங்கோ அவர்கள். குறிப்பாக இவரை பற்றி நாங்கள் சொல்ல வேண்டும். உலகம் முழுவதும் சென்று இந்த ஆத்ம லிங்கங்களை வழங்கி அதன் மூலமாக நிறைய பேருக்கு தொடர்ச்சியாக நன்மைகளை செய்து கொண்டிருக்கின்றார். இலங்கையை பொறுத்தவரையிலும் நிறைய இடங்களுக்கு, குறிப்பாக மலையகத்தின் பல பகுதிகளுக்கு சென்று அங்கு சிவலிங்கங்களை வழங்கி அங்கு இருக்கின்ற ஆலயங்களுக்கும் சரி, ஊர் மக்களுக்கும் சரி, ஏதோ ஒரு நன்மையை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருப்பவரும், அதே நேரத்தில் சைவம் சார்ந்த விஷயங்களை தொடர்ச்சியாக தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருப்பவரும் ஆஸ்திரேலியாவிலிருந்து இன்றைய தினம் எங்களுடைய கலையகத்துக்கு வருகை தந்திருக்கின்றார். அவரையும் நாங்கள் அழைத்து கொண்டு இந்த எளிமை நிகழ்ச்சியில் நிறைய ஊக்கப்படுத்தக்கூடிய, அதே போன்று எங்களுடைய சைவம் சார்ந்த நிறைய விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நன்றாக இருக்கிறோம்.
நல்லா இருக்கோம். சரி, நவர நவரத்தினம் இளங்கோ அப்படின்னு சொன்னால் நிறைய பேருக்கு இப்போ ஞாபகம் வருது, சிவலிங்கங்களை கொடுக்கின்ற ஒரு ஐயா அப்படின்னு சொல்லி.
நமச்சிவாயம்.
உண்மையாகவே உங்களுடைய இந்த செயற்பாடுக்கு நாங்கள் முதலில் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏனென்று சொன்னால் சில சில இடங்கள் இடங்களில் எங்களுடைய இந்து மதங்களை மாற்றி அதை மாதிரி மதமாற்றம் செய்து கொண்டிருக்கின்ற பல இடங்களுக்கு சென்று அங்கு நீங்கள் எங்களுடைய மதத்தை நிலைநிறுத்த வேணும் என்ற ஒரு கோட்பாட்டின் அடிப்படையில் செய்து கொண்டிருக்கிறீங்க.
ம் ம்
அதற்கான வாழ்த்துக்களையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். சரி, இந்த ஒரு எண்ணம் சிவலிங்கங்களை வழங்க வேண்டும் அல்லது ஆஸ்திரேலியாவிலிருந்து இலங்கைக்கு வந்து இந்தந்த கிராமங்களுக்கு சென்று வழங்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு எந்த வயதில் எவ்வாறு உருவானது?
ம்
என்னுடைய பின்னணி என்ன?
இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நான் இலங்கைக்கு வந்து சில வேலைகளை செய்யணும் என்று தேடி திரிஞ்சேன்.
ம்
அப்பொழுது எனக்கு கண்டியில் டிகன என்ற இடத்துல முருகாமலை என்ற ஒரு முருகன் கோயிலில் இருந்த செல்லையா ஐயா என்ற தலைவரை சந்திக்கக்கூடியதாக இருந்தது.
ம்
அவரோடு பேசி கொண்டிருக்கும் போது அவர் சொன்னார், நீங்கள் வாருங்கள், தாராளமாக நாங்கள் இதை செய்வோம் என்று கேட்டுக்கொண்டார்.
ம்
அதன்படி நான் அவரோடு சேர்ந்து முதல் ஆரம்பத்தில் அங்கேயே ஒரு லிங்கம் வச்சு அதிலிருந்து ஒரு பத்து லிங்கம் வேறையும் எடுத்து கொண்டு வச்சு அதிலிருந்து மெல்ல மெல்லமாக விரிவடைய தொடங்கியது.
ம்
இந்த விரிவடைகிற லிங்கங்கள் எல்லாமே இன்றைக்கு சிறப்பாக அறுபது லிங்கங்கள் வைத்திருக்கின்றோம் இலங்கை முழுக்க.
ம்
சிலதுகள் பெருசு, சிலது சின்னன். இப்போ இந்த முறை வரும்பொழுதும் ஒரு மூன்று லிங்கங்களை அபிஷேகம் செய்து கும்பாபிஷேகம் செய்து வச்சு இருக்கின்றோம்.
ம்
இவையெல்லாம் ஆத்மலிங்கங்கள்.
ம்
ஆத்மார்த்தமாக நீங்கள் இறைவனை வழிபட வேண்டும்.
ம்
வேறு வழிபாடுகள், பூசை புனஸ்காரங்கள், பேர் நட்சத்திரங்கள் அது வேறு ஒரு பக்கம்.
ம்
இது மக்கள் வந்து தங்களுடைய இறைவனை தங்களுக்குள்ளே பிரார்த்தித்து பண்ணக்கூடியது. அதாவது ஒரு பாலாபிஷேகம் செய்து அதுக்கு ஒரு பூ வச்சு பஞ்சபுராணம் பாடி கும்பிட்டுட்டு வந்தாலே உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு மாற்றம் ஆக ஏற்படுகிறது என்பதை காட்டுவதற்காக என்றில்லை, அதனுடைய பயனை காட்டுவதற்காக நாங்கள் இதை செய்து கொண்டிருக்கிறோம்.
ம்
இந்த பயனை பலர் அனுபவித்திருக்கிறார்கள்.
ம்
அது அந்த விதத்திலே எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய சந்தோஷமான ஒரு செய்தி.
ம்
இந்த இலங்கையில் அதை செய்யக்கூடியதாக இருக்குது. இது சிவபூமி. அப்போ சிவபூமி என்று சொன்னால் இந்த ராவணன் ஆண்ட பூமி.
ம்.
இந்த பூமியில் மலையகத்தில் உள்ள இடம், மலையகம்தான் கூடுதலாக சிவனோட ஐக்கியமான இடம்.
ம்.
அப்போ சிவலிங்கம் செய்கிறேன்னு சொன்னால் இந்தியாவிலேருந்து நாங்கள் கொண்டு வரவில்லை, இங்கேயே கிண்டி எடுத்து, ஏன்னா இங்கே ரத்னம் விளைந்த ஊர்.
ம். ம்.
அப்போ இந்த மாதிரியான ஊர்லேயே நாங்கள் கிண்டி எடுத்த கல்லிலேயே சிவலிங்கம் செய்தால் அதனுடைய சக்தி எப்படி இருக்கும்?
ம்.
சஞ்சீவி மலை வந்து விழுந்த இடம் மலையகத்தில். அதால் தான் இந்த இடம் எல்லாமே மிகப்பெரிய சக்தி உள்ள மூலிகைகள் இருக்குது.
ம்.
எந்த ஊரை பார்த்தாலும் இந்த அளவுக்கு மூலிகைகள். அதால தான் செரண்டிப் ஆஃப் The ஈஸ்ட்ன்னு சொல்லி அந்த காலத்தில் கிரீக் மக்கள் வந்து இருந்து வா வியாபாரம் செய்தார்கள்.
ம்.
இந்தியாவிலும் பார்க்க இலங்கையில் தான் கருவாப்பட்ட இப்போ இந்த மிளகு அதுகளை வாங்கி கொண்டு போனார்கள்.
ம்.
அப்படியான ஒரு சக்தியான இடம் இந்த இடம். அப்படி சிங்கராஜா காடு சொல்லலாம்.
ம்.
அப்போ இந்த இடங்களில் இருக்கிற சக்தியை நாங்கள் முழுக்க முழுக்க அனுபவிக்கணும் என்று சொன்னால் இந்த சிவலிங்கங்களை நாங்கள் ஸ்தாபித்து அதிலே இருந்து வருகின்ற சக்தியை நாங்கள் எடுத்து நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை முன்னேறி இம் இப்பிறப்பிலும் மறுபிறப்புக்கும் ஏற்ற ஒரு வழிவகைகளை செய்யக்கூடியதாகத்தான் இதை ஆரம்பித்திருக்கின்றோம்.
ம்.
இதிலே நிறைய வெற்றிகளை கண்டிருக்கின்றோம். இன்னும் பல வேலைகள் க நிறைய செய்து கொண்டிருக்கின்றோம்.
சரி. இப்போ நீங்க ஒரு காலகட்டத்துல இந்தியாவுக்கு திருவண்ணாமலைக்கு போயிருந்தீங்க. அங்க போய் கிரிவலம் செய்யும் பொழுது ஒரு சித்தர் மூலமா உங்களுக்கு ஒரு ஆணை கிடைக்குது. நீங்க செய்யற விஷயங்கள் அவருக்கு தெரிய வந்து பிறகு உங்களுக்கு அது சொல்லப்படுது. இந்த அனுபவம் எப்படி இருந்தது?
அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம், அப்போ ஏற்கனவே ஒரு நாற்பது சிவலிங்கம் வச்சிட்டோம்.
ஆ.
அந்த நேரத்தில் கிரிவலம் போய் கொண்டிருக்கோம். பெரிய கூட்டம், இப்போ இப்போ அது த தாங்க முடியாத கூட்டம்.
ம். ம்.
அந்த இதில் போய் நாங்கள் நிற்கும் பொழுது ஒரு பெண் சித்தரை கண்டேன். அந்த சித்தரை கண்டு அவர் மூணாவது கண்டால வாசித்து சொல்லுவார். அப்போ நான் கேட்டேன், நானும் இருந்து கேட்கலாமான்னு கேட்டேன்.
ம். ம்.
என்னோட ரெண்டு மூணு பேர் வந்தார்கள். நான் என்னுடைய தலையில் கையை வச்சு போட்டு உடனே கேட்டாங்க, நீங்கள் sri lanka வில் சிவலிங்கம் வைக்கிறீர்களாண்டு, ஸ்தாபிக்கிறீர்களா?
ம்.
ஆமாண்டு சொன்னேன். எனக்கு ஒரே அதிசயமாக இருந்தது, என்ன டக்குன்னு அங்கே போகிறாண்டு சொல்லி. திருப்பி அடுத்தது கேட்டாங்க, இந்த சிவலிங்கத்துக்கு பவர் இருக்குண்டாங்க, ரொம்ப சக்தி உள்ள சிவலிங்கம் உண்டு.
ம்.
நான் கேட்டேன், ஏன் எப்படி என்று கேட்டேன். என்னென்னா நான் இது பார்க்க இல்லை கன சிவலிங்கங்களை அவர்களே கொண்டு வந்து வைக்கிறார்கள், பூஜை நடக்கு, நான் ஆஸ்திரேலியாவிலேருந்து கும்பிட்டுட்டு விட்டுட்டேன்.
ம். ம்.
சொன்னால் அந்த ஆக்களை சொல்லுங்க, அந்த இடத்துல உள்ள மக்களை சொல்லுங்க, போய் பால் அபிஷேகம் பண்ணுங்க, பூ வச்சு கும்பிடுங்க, திருப்பி திருப்பி செய்யுங்க, உங்களோட வாழ்க்கை பெரிய அளவில் மாறும்னு சொன்னாங்க.
ம்.
சின்ன இதாக சொல்ல இல்லை, இது பெரிய அளவில் இது மாற்றம் நடக்கும்.
ம்.
தொடர்ந்து நடக்காதவர்கள் தொடர்ந்து அதை செய்யும் பொழுது இன்னும் வேகமாக அவர்களோட வாழ்க்கை முன்னேறும் என்று சொன்னாங்க.
ம்.
அப்பொழுதுதான் நான் யோசித்தேன், இது நம்முடைய நாங்களாக யோசிச்சு இது நடக்கையில் இறைவனுடைய கட்டளை போல இருக்குது என்று சொல்லி திருப்பி வந்து மீண்டும் பல இடங்களில் இந்த ஸ்தாப வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றோம்.
ம். ம்.
அதிலே அங்கே வைக்கப்பட்ட லிங்கங்களும் பல விதமான நன்மைகளை கொடுத்தது மாத்திரமில்லை, அவர்கள் பல அதிசயத்தக்க விதத்திலே அவர்கள் அந்த லிங்கங்கள் மக்களுக்கு காட்சி அளித்திருக்கிறார்கள்.
ம். சரி. இப்ப எத்தனையோ விடயங்கள் இருக்கும் பொழுது நீங்கள் ஏன் இந்த சிவலிங்கத்தை ஸ்தாபிக்க வேணும், சிவலிங்கத்தை மக்களுக்கு கொடுக்க வேணும் என்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு என்ன காரணத்தின் அடிப்படையில் உங்களுக்கு வந்தது?
அது எனக்கு தெரியாது. ஆண்டவன் சொல்கிறான், அருணாசலம் செய்கிறான், அவ்வளோதான், ஒன்றும் தெரியாது.
அதான் அந்த அதனுடைய தாக்கம் உங்களுக்கு இப்பவும் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. ஏனென்றால் நீங்க இந்த துறைக்கு வரும்பொழுது கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வயதை தாண்டி தான் வந்துறீங்க இல்லையா? ஓ இப்போ இந்த வயதில் உங்களுக்கு இப்படி ஒரு ஆன் ஆன்மீக ரீதியாக ஆத்மலிங்கங்களை வைக்க வேணுமோன்ற எண்ணம் வந்ததுக்கு முதலில் நாங்கள் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ம் ம்
இதன் மூலமாக நிறைய பேர் பயனும் அடைஞ்சு கொண்டிருக்கிறாங்க.
ம்
அதில் சில அதிசயங்களும் நிகழ்ந்திருக்கதா நாங்கள் கேள்விப்பட்டோம்.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
அதை பகிர்ந்து கொள்ள முடியுமா? அது உண்மையான விஷயமா?
அது இந்த செல்வன் விஜயன் சென்ற தோட்டத்தில் போன வருஷம் மலையகத்தில், அதாவது கிட்டத்தட்ட அது பொகவந்தலாவு என்ற இடத்துக்கிட்ட அந்த தோட்டத்துக்கு அவர்கள் இழுத்து கொண்டு ஒரு டிராக்டரில் கொண்டு போகிறார்கள்.
மலையகத்தில். ம் ம்
ஒன்பது கிலோமீட்டர் அந்த பிள்ளைகள் எல்லாரும் வெறும் கால் சூட்டோட நாற்பது டிகிரி அன்றைக்கு இழுத்து கொண்டு போய் அதை கொண்டு போய் அந்த இடத்துல வைக்கிற இடத்துல கொண்டு போன உடனே பார்த்தால் அந்த சிவலிங்கம் வேர்த்து ஊத்துண்டது.
ம் ம்
அந்த தண்ணி அதுக்குள்ளே அந்த லிங்கத்துக்குள்ளே நிரம்பி இருந்தது. அப்போ அவர்கள் அதிசயப்பட்டு அதை எப்படி இது நடந்திருக்கும், இவ்வளவு டெம்பரேச்சரில் அந்த வெப்பத்தில் எப்படி இந்த இது வந்திருக்கும்னு சொல்லி அதுக்கு பிறகு அந்த ஆட்கள் அந்த இடத்துல கிட்டத்தட்ட நூற்றி இருபது குடும்பங்கள் மற்ற மா மாற்று மதத்துக்கு போய்விட்டார்கள்.
ம் ம் ம்
இதுக்கு பிறகு நடந்த இதில் இப்போ போன வாரம் போனேன் அந்த கோயிலுக்கு, அந்த இடத்துக்கு முதல் தரம் போய் அங்கே பூஜை பண்ணி எல்லாம் செய்த பொழுது அந்த நூற்றி இருபது பேரும் திரும்பி வந்துட்டார்கள்.
ம் ம்
நூற்றி இருபது பேரும் திரும்பி, இது உண்மை சத்தியம், நீங்கள் போய் பார்க்கலாம். அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது. பிறகு இன்னொன்று, இங்கே இத்ராப்பொலை என்ற ஒரு இடத்துல பெரிய சிவலிங்கம் ஒன்று வச்சோம், ஒரு நீர்வீழ்ச்சி கீழே.
ம்
அந்த அது ராமு என்று அவர் தான் அதுக்கு உற்சாகப்படுத்தி செய்தார்.
ம்
அங்கே அந்த லிங்கத்தை வச்சு அதுக்கு முதல் ஐயர் வந்து அந்த எண்ணெயை பூசணும்.
ம்
எண்ணெயை பூசி கொண்டிருக்கும் பொழுது அது பாலாக வந்தது, பாலாக ஊற்றுண்டது. அப்பொழுது அவங்களை எனக்கு அங்கிருந்து அடித்து சொன்னாங்க, இங்கே பால் வருது இந்த லிங்கத்திலேருந்து.
ம்
அப்போ நமக்கு அறியாமல் ஏதோ ஒரு அமானுஷ சக்தி இதுகளுக்குள்ளே இருக்கிறதாக காண்கிறோம்.
ம் அது ம்
இப்படி நிறைய சொல்லலாம். அதால் நிறைய எங்களுக்கு எங்க நாங்கள் கேட்காமலே பக்தர்கள் கூடுகிறார்கள்.
ம் ம்
நாங்கள் போய் ஒரு கும்பாபிஷேகம் செய்ய நோட்டீஸ் அடித்து ஆட்கள் எல்லாரையும் கூப்பிட்டு வாங்க கொண்டு எல்லாம் கூப்பிட்டு அதில் வந்தவன் எல்லாரும் மத்தியானம் சாப்பிட்டுட்டு அன்னதானத்தை முடிச்சுட்டு போகிறது வேறு.
ம்
இது தன்பாட்டுக்கு அது கூப்பிடுது, தானே கூப்பிடுது இல்லையா?
ம் ம் இப்போ
தன் பெருமை தானறியா தன்மையன் என்று சொல்லி மாணிக்கவாசகர் சொல்கிறாரு. தன் பெருமை தானறியா தன்மையன் என்று சிவனையே சொல்கிறார் அவர்.
ம்
அது மாதிரி இந்த சிவலிங்கங்களுடைய பெருமை எங்களுக்கே தெரியாது.
ம் சரி சரி.
சொல்லுங்க,
இந்த ஆத்மலிங்கங்களை நீங்கள் உங்களுடைய செலவில் வரவழைத்து, அதாவது இங்கே செதுக்கி எடுத்து நீங்கள் பிரதிஷ்டை செய்து கொண்டிருக்கிறீங்க. இதன் மூலம் மக்கள் பயனும் அடைந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்போ ஒரு விஷயத்தை நாங்கள் பிரதிஷ்டை செய்யும் பொழுது அது தொடர்ச்சியாக பேணப்பட வேண்டும், தொடர்ச்சியாக அதை நாங்கள் கவனிக்க வேண்டும், பராமரிக்க வேண்டும். அப்படியான விஷயங்களுக்கும் இது ஏற்பாடு செய்திருக்கிறீங்களா?
அது தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுவரையில் நடந்த வைத்த சிவலிங்கங்கள் எல்லாமே தானே ஆக்களை, மக்களை, பக்தர்களை கூட்டிக் கொண்டு வருது.
அப்படி ஈர்ப்பு.
ஈர்ப்பு, அந்த ஈர்ப்பு இருக்குது.
ம் ம்
சில இடங்களில் நீங்கள் தான் விளம்பரம் செய்ய வேண்டியிருக்கும்.
ம்
வாருங்கள், இந்த விஞ்ஞாபனத்தை அடித்து கொடுத்து எங்கள் இடத்துல கும்பாபிஷேகம் நடக்குது, அபிஷேகம் நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
இங்கே இல்லை, இங்கே அப்படியே கூட்டம் கூட்டமாக வந்து கூடிக்கொண்டே வருகிறது.
ம்.
அதால் இதுக்கெல்லாம் இது சக்தி உள்ள சிவலிங்கம்னு நான் சொன்னேன் தானே, அந்த சக்தியை கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ம். ம். அந்த சக்தியை கண்கூடா பார்த்து கொண்டிருக்கிறீங்க.
ம்
ம். இல்ல மக்களுடைய கருத்து எப்படி இருக்கு? அவங்க எப்படி இதை பயனடைஞ்சு கொண்டிருக்கிறாங்க? அவங்க என்ன உங்களுக்கு சொல்றாங்க? என்னன்னு சொன்னா இப்போ நிறைய ஆலயங்கள் நிறுவப்படுது, நிறைய ஆலயங்கள் அதே போன்று சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்படுது, அதுக்கப்புறம் நிறைய இடங்களாவது கவனிப்பாரட்டு கிடக்குது, ஆலயங்களுக்கு மக்கள் செல்கின்ற எண்ணிக்கையும் குறையுது. உங்களுடைய விஷயத்தில் எப்படி மக்களுடைய பக்கம் எப்படி இருக்கின்றது?
அது நல்ல கேள்வி.
ம்.
பல கோயில்களில் நிறைய வெளிநாட்டிலேருந்து பணம் கொட்டி அதால் பூஜை செய்கிறதுக்கு ஐயர் இல்லை.
ம். ம்.
மற்றது யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் காலையில் ஒருக்கா திறப்பாங்க, அப்புறம் எட்டு மணிக்கு பூட்டிடுவாங்க, அப்புறம் மத்தியான பூஜைக்கு ஒருக்கா திறப்பாங்க, அப்புறம் இரவு ஆறு மணியோட அர்த்த ஜாம பூஜை.
ம். ம். ம்.
அர்த்த சாமம் அர்த்த சாமமாக இருக்கணும் இல்லையா? ஆறு மணிக்கு எப்படி அர்த்த சாமம் வரும்?
ம். ம்.
ஆனால் அதை அப்படியே பண்ணுறாங்க. ஆனால் இந்த பக்கங்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்பு எப்படி வழக்கம் போல செய்தோமோ அதே மாதிரி தான் இருக்கிறார்கள்.
ம்.
நான் ஒரு ஐயர்கிட்ட கேட்டேன், ஏன் இப்படி செய்கிறீர்கள் என்று.
ம்.
அவர் சொன்னார், ஆட்கள் வர்ற இல்லை என்று. மற்ற நேரங்களில் ஆட்கள் வர்ற இல்லை.
ம். ம்.
நான் அப்போ கேட்டேன், யாழ்ப்பாணம் டவுனுக்குள்ளே இருக்கிற கடைகளில் சிலதுகளுக்கு ஆட்கள் போகிறது இல்லை, அதை பூட்ட சொல்லுவோமான்னு கேட்டேன்.
ம். ம்.
நான் அந்த மாதிரி ஒரு ஒரு இதை வச்சு தங்களுடைய சுகத்துக்காக இருக்க செய்கிறார்கள். ரெண்டாவது, ஒரு ஐயர் அஞ்சு கோயிலை பார்க்குறார்.
ம்.
ஒரு டூ வீலரை எடுத்துக்கொண்டு அப்படியே ஓடி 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 போய் முடிச்சுட்டு வந்துடுறார். அப்போ எப்படி ஆன்மீகம் வளரும் இல்லையா? சரியான கஷ்டமாக இருக்குது இந்த இதில் பார்க்க.
ம்.
ஒவ்வொரு முறை பார்த்தாலும் இதே தான். நான் விருப்பப்பட்ட கோயிலுக்கு போகிறோம், பன்னெண்டு மணிக்கு முந்தி திறந்துருக்கோன்னா அங்கே பார்த்தா பூர்த்தி ஆச்சுன்றாங்க.
ம்.
சில கோயில்கள் கோடிக்கணக்கான பணம் செலவழித்து கும்பாபிஷேகம் செய்த கோயிலில் இந்த இந்த நாற்பத்தெட்டு நாளைக்குள்ள நீங்கள் போனாலும் பத்து பேர் தான் நிற்கிறார்கள். அந்தளவுக்கு ஆட்களே இல்லை. ஆக இந்த திருவிழா காலத்தில் கனடா, லண்டன், சுவிட்சர்லாண்ட்லேருந்து வந்து இறங்கி அந்த கோயிலில் பூஜையை பண்ணிவிட்டு திருப்பி போயிடுறார்கள்.
ம்.
இது ஒரு இது ஒரு கேளிக்கைமாக கேளிக்கை என்று சொல்ல விருப்பம் இல்லை. அவர்கள் பக்தியோடு தான் வர்றார்கள். ஆனால் இதை தொடர்ந்து போன்றதுக்கு ஆட்கள் இல்லையே என்ற ஒரு கவலை இருக்கிறது.
இப்போ நீங்க சொல்ற மாதிரி ஆலயங்கள் அதிகரிச்சுட்டு பக்தர்கள் எண்ணிக்கை குறைஞ்சிட்டாங்க.
ஆமாம், அது காரணம் நாங்களும் செய்த பிழைகள் தான்.
என்ன பிள்ளைகள் நீங்க நினைக்கிறீங்க?
அதுதான் நான் இப்போ சொன்னேனே, அந்த தேவையான நேரத்தில் இப்போ இப்போ கோயிலை அர்த்தசாமம் என்று சொல்லி போட்டு ஆறு மணிக்கு கோயிலை போட்டோன்னா அதுக்கு என்ன அர்த்தம்?
ம். ம்.
அர்த்தமே இல்லை அர்த்தசாமத்துக்கு இல்லையா?
ம். ம்.
அப்போ நாங்கள் எப்படி அதை இதில் எப்படி இதுலேருந்து வளர்ச்சி அடைகிறது? அதாவது சரியை கிரியை யோகம் ஞானம்.
ம்.
சரியை கிரியை இது ரெண்டும் கோயிலோடு சேர்ந்த விஷயங்கள்.
ம். ம்.
யோகம் ஞானமும் நாங்களே தேடி போகிறது.
ம்.
அப்போ இந்த சரிய கிரியையிலிருந்து அவனை மேலுக்கு உயர்த்துறதுக்குரிய ஒரு செயற்பாடு எங்களோட நாட்டில் குறைஞ்சி போச்சுது. அதுவும் வடக்கு கிழக்கில் என்ன நினைக்கிறேன்,
ம். சைவ எழுச்சி இருக்கு. இப்போ அது சில இடங்கள்ல குறைந்து போவதா நீங்க நினைக்கிறீங்களா?
நிறைய குறைஞ்சி போச்சுது.
ம்.
நிறைய குறைஞ்சி போனதுக்கு காரணம் மக்களுக்கு சில நாட்டு நாட்டில் நடந்த அசம்பாவிதங்களாலேயும் நம்பிக்கை போச்சுது. சில பேரை நான் பார்த்துருக்கேன், கடவுளே பார்த்து கொண்டிருக்கிறாரே.
ம். உங்களுக்கு வந்து நேரடியா சொல்லியிருக்கிறாங்களா இப்படியெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு?
ஓ, அந்த அவையில் கஷ்டங்களை சொல்லி இவ்வளோ பேர் இதாகிட்டான், கடவுள் ஒன்றும் உங்களை திரும்பி பார்க்க இல்லை.
ம்.
ம்.
நீ திரும்பி பார்க்க நீ இன்னும் கூட போகணும் அவர்கிட்ட இல்லையா?
ம். ம்.
அதுக்கு அதை அதை விட்டுட்டு நீ எங்கே போக முடியும்? அவர் தானே கடைசியில் எங்கள்கிட்ட எங்களுடைய அதுக்கு என்ன சொல்ல சல்வேஷன்ன்றது கடைசியில் அவர்கிட்ட தானே போய் சரணடைய வேணும், பூர்ண சரணாகதி அடைய வேணும்.
ம். ம். சரண சரணாகதி அடையும்.
நீ சரணாகதி கஷ்டத்தில் விட்டுட்டு போகிறேன்னு சொன்னால் அது என்ன சரணாகதி இல்லையா?
ம்.
கஷ்டத்துக்குள்ளேயும் நீ இறைவனை நோக்கி போகிறது தான் கூட வேண்டாம்.
ம்.
அப்படின்னா மலையகத்தில் உள்ளவங்களை இப்போ சமயத்தை விட்டுருக்கணுமே. அங்கே பார்த்தீங்கன்னா எல்லா பிள்ளைகளும் பஞ்சபுராணம் பாடுறாங்க, பூஜை பண்ணுறார்கள்.
ம்.
இவர் வந்தால் பிறகு எங்களுக்கு எவ்வளோ மாற்றம் இருக்கு ஐயா, இது இது ஒரு அது அங்கே அதுதான் எங்களுக்கு தேவை இல்லையா?
ம்.
இது டொலரில் கொண்டாந்து இங்கே அபிஷேகம் செய்கிறதுக்கு நாங்கள் தயார் இல்லை.
ம்.
உள்ள கமலபடி உத்தமனார் வேண்டுவது இல்லையா?
ம்.
எங்களுடைய மட்டநகர் விபுலானந்தர் சொன்ன மாதிரி உள்ள கமலம்தான் எங்களுக்கு கேட்டது, அவர் வேறு ஒன்றும் கேட்க இல்லை.
ம். இப்போ இந்த ஆத்மலிங்கங்களை பிரதிஷ்டை செய்யும் போது தொடர்ச்சியாக அவங்களுக்கு நிறைய சவால்கள் இருக்கும். இப்போ ஒரு இடத்துக்கு நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் அங்கே பிரதிஷ்டை செய்யும் போது அங்கே நிறைய சவால்களை நீங்கள் சந்திக்க நேரிடும். இலகுவாக ஒரு விஷயத்தை செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்படும். இந்த சவால்களை தாண்டி நீங்கள் எவ்வாறு இந்த செயற்பாடை தொடர்ச்சியாக முன்னெடுத்து கொண்டிருக்கீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டுக்கு பிறகு?
சவால் என்று சொல்ல முடியாது இதை.
ம். ஒரு சோதனையா உங்களுக்கு?
சோதனை சோதனை இடக்கடை வருவார்கள்.
ம்.
அது எங்கே என்று சொன்னால் இந்த கோயிலை சேர்ந்த பிராமணர்கள் வருவார்கள்.
ம்.
அவர்கள் என்ன சொல்கிறார்கள், உங்களுக்கு இது தெரியாது, நாங்கள் உலகம் படித்து போட்டு சும்மா இதில் குந்தி இருக்க வந்த நாங்கள் நாங்கள் இந்த சிவலிங்கத்தை நாங்கள் அபிஷேகம் பண்ணணும் என்று சொல்லி சொல்கிறார்கள்.
ம். ம்.
நான் இது உங்களோட வரம்புக்குள்ளே உள்ள கோயிலோடு நீங்கள் அதை செய்து கொள்ளுங்க, அதுக்கு வெளியெல்லாம் நாங்கள் வைக்கிறோம் இல்லையா?
ம். ம்.
இந்த உள்ளுக்கு இருக்கிறது தானே ஐயாக்கு அதெல்லாம் தேவையாக இருக்குது.
ம். ம்.
அப்போ அதை நாங்கள் அவர்களோட ஒரு அளவுக்கு ஒரு இணக்கப்பாடு வச்சுருக்கோம். ரெண்டாவது, இந்த மலையகத்தில் வைக்கல ஒரு தோட்டத்தில் வச்சு அங்கே யாருமே இல்லை, அங்கே ஒரு பண்டாரம் இருப்பார் அல்லது ஒரு பூசாரி இருப்பார்.
ம்.
அது காலாகாலமாக இந்த இருநூறு வருஷமாக அவங்க அங்கேருந்து கொண்டு வந்த தெய்வங்களை சிறு தெய்வங்களை கும்பிட்றாங்க.
ம்.
எது கருப்பண்ணசாமி, முத்துமாரியம்மன், கூட முத்துமாரியம்மன், மற்றது வேறு வேறு இதுகள் இருக்குது.
ம்.
அதுலேருந்து அடுத்த படிக்கு தூக்கி கொண்டு போகிறோம். அப்போ அவர்களுக்கு சந்தோஷமாக இருக்குது.
ம்.
ஏன்னா காலாகாலமாக அதுக்குள்ளேயே ரவுண்ட் அடிச்சு வட்டம் அடித்து கொண்டிருந்த ஆக்களை அடுத்த லெவலுக்கு கூட்டி கொண்டு போகிறதுக்கு உரிய ஒரு சந்தர்ப்பம் இந்த சிவலிங்கங்கள் வைக்கிறது.
ம். சரி, இப்போ உங்களுடைய அடுத்த திட்டம் என்ன?
அடுத்த திட்டம் இன்னும் சிவலிங்கங்களை வைத்து இந்த மக்களை உயர்த்தி அவர்களுடைய வாழ்க்கையை சுபீட்சமாக்குறது.
ம்.
அதுக்காக நாங்கள் அறநெறி பாடசாலை நிறைய எடுத்து வச்சிருக்கிறோம்.
ஓ, அ- அ- அறநெறி பாடசாலைகள் தான் அறத்தை வளர்க்கும் கூடிய இடமா இருக்கு. ஆனா இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் நாங்க பார்த்தா அறநெறி பாடசாலைக்கு போறது கொஞ்சம் குறைவு.
அதற்கு அதுக்கு பிறகு நாங்கள் என்ன பண்ணினோம்னு சொன்னால் சாப்பாடு போட்டோம்.
ம். ம்.
ஞாயிற்றுக்கிழமையில் சாப்பாடு. சாப்பாடு போட்ட அப்புறம் அந்த தோட்டத்தில் உள்ளவன் படிக்காதவனும் வந்துடுறான் பள்ளிக்கூடத்துக்கு. போ, அங்கே போனால் மத்தியானம் சாப்பாடு கிடைக்கும். அதுக்கு பிறகு அதில் ஒரு ஆர்வம் காட்டுறான், அந்த லிங்கங்களை பூஜை பண்ணுறான்.
ம்.
அதுக்கப்புறம் அவனுக்கு ஒரு ஈர்ப்பு வருது, அதுக்கப்புறம் கூடிக்கிட்டே வருது அது.
ம்.
அப்போ இது இது இந்த இதை மாற்றக்கூடிய வழி எங்கள்கிட்ட தான் இருக்குது.
ம்.
மற்றவனை போய் தட்டி கேட்கக்கூடாது, நீ ஏன்டா மத மாற்றம் செய்ய வாரேன்னு நம்முடைய காட்டுனாலே காணும் இல்லையா?
ம்.
சைவ சமயம்ன்றது ஒரு ஒரு உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு பிரபஞ்சத்திலேயே பெரிய ஒரு சமயம்.
ம்.
இந்த சமயத்துக்கு இணையாக ஒன்றுமில்லை. மற்றவர்கள் வந்து போனார்கள் இல்லையா?
ம்.
ஆனால் வந்து போனவர்கள் த சொன்னதுக்கும் வேதத்தில் இருந்து சப்த ரிஷிகள் எங்களுக்கு கொடுத்த விடயங்களை நாங்கள் அங்கிருந்து டவுன்லோட் பண்ணுறோன்னு சொல்லலாமா?
ம். டவுன்லோட் பண்ண சொல்லலாம்.
ஆ, டவுன்லோட் பண்ணுறோம். ஏன்னா நாங்கள் அதை புத்தகங்களில் இல்லை, எழுதாமறை உள்ளதை உள்ளபடி கொடுத்தாலே காணும்.
ம்.
அது இந்த அறநெறி பாடசாலைகளில் நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு.
ம். இப்போ சாதாரணமாக எத்தனை அறநெறி பாடசாலைகளை நீங்கள் ஆரம்பிச்சிருக்கிறீங்க அல்லது ஆரம்பிக்கப்பட்ட பாடசாலைகளுக்கு நீங்கள் உதவி செய்து கொண்டிருக்கிறீங்க?
கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பிள்ளைகளுக்கு பொகவந்தலாவை அந்த ஏரியா, மஸ்கெலியா அந்த ஏரியாவில் கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
ம். ம்.
அது நடந்து கொண்டிருக்கிறது பெருசாக.
ம்.
இன்னும் கூட்டுறதுக்கு இப்போ திட்டம் போட்டு கொண்டிருக்கிறோம்.
சரி சரி. உண்மையாகவே இந்த அறநெறிகளுக்கும் உதவி செய்து அறத்தை மாணவர்களுக்கு மத்தியில் விதைத்துக் கொண்டிருக்கின்றார். எனவே அதன் மூலமாக நிறைய பேர் தொடர்ச்சியாக பயனடைந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே மீண்டும் அவருடைய நிறைய விஷயங்களை தொடர்பாக நான் கதைக்கலாம். ஐயா, நீங்க சொல்லியிருந்தீங்க இந்த ஆன்மீக வளர்ச்சி, எழுச்சி, சைவ எழுச்சி என்பது இப்போ கொஞ்சம் கொஞ்சம் குறைந்து கொண்டிருக்கின்றது. இது நாங்களாக எழுச்சி பெறாவிட்டால் இதை வளர்க்கவும் முடியாது. எனவே இதற்கு நீங்கள் செய்து கொண்டிருக்கின்ற சில செயற்பாடுகளை நீங்க பகிர்ந்து கொள்ளலாம்.
ஓ ஒன்று இந்த அறநெறி பாடசாலைகள் ஒரு நல்ல ஒரு எங்களுக்கு நாங்கள் இருந்த காலத்தில் இல்லை அறநெறி பாடசாலை.
ம்.
இப்போ ஆ இல்லை இல்லை அப்போ இப்போ அது ஒரு ஞாயிற்றுக்கிழமையில் அந்த பிள்ளைகள் படிக்க வர்றது பெரிய விஷயம்.
இல்ல. ம்.
ஆனால் பள்ளிக்கூடத்துக்கு வர்றாங்க இல்லை, டீச்சர்ஸ் எல்லோரும் சம்பளம் இல்லாத தான் ப படிப்பிக்கிறாங்க நாங்கள் பார்த்ததில்.
ம். ம்.
அப்போ நாங்கள் என்ன செய்கிறோம்னா அந்த டீச்சர்ஸுக்கு ஒரு கொடுப்பனவு கொடுத்து இந்த பிள்ளைகள் எல்லாரையும் கொண்டு வர பண்ணி தோட்டத்தில் உள்ள பிள்ளைகள் ஒரு தோட்டத்துக்கு வந்த பிள்ளைகளுக்கு திடீரெண்டு டாய்லெட்டுக்கு போகணும்னா போ வீட்டை தான் போகணும்.
ம்.
வீட்டை போனால் அப்புறம் திரும்பி வர மாட்டான்.
ம்.
அப்போ நாங்கள் ஒவ்வொரு இடத்துல டாய்லெட் கட்டுறோம் எல்லா இடங்கள்லையும்.
ம். ம்.
டாய்லெட் கட்டி அந்த பிள்ளைகளுக்கு உரிய உணவு, மதிய உணவு கொடுத்தால் அந்த தோட்டங்களில் அவங்களுக்கு அவ்வளோ காசு குறைவாக இருக்கும், சம்பளம் குறைவாக இருக்கும்.
ம்.
அப்போ அவங்க ம வீட்டில் இருக்க மற்ற பிள்ளைகளையும் அனுப்புகிறாங்க.
ம்.
இப்போ அதில் வந்த பிள்ளை அப்புறம் ஈர்ப்போட நல்லா வேலை செய்யுது.
ம்.
அப்போ அந்த ஒரு விஷயம் எங்களுக்கு கைகூடி கொண்டு வருது. அப்போ இந்த அறநெறி பாடசாலை, சிவலிங்க வழிபாடு, பிறகு குரு குருலிங்க சங்கம வழிபாடு.
அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க. குருலிங்க சங்கம் வழிபாடு பற்றி.
குருலிங்க சங்கமம் தான் நம்முடைய புத்த சமயத்தில் சொன்ன புத்தம் சரணம் கச்சாமி, தர்மம் சரணம் கச்சாமி மூன்று சொல்லியிருக்காருல்ல.
ம். ம். ம்.
ஆ அதே தான் இங்கே குரு லிங்க சங்கமம்.
ம்.
இந்த மூன்றும் குரு வேணும், லிங்கம் வேணும், சங்கமம். இதில் மூன்று சங்கமிக்கிற இடம்தான் இந்த இலங்கை என்ற திருநாடு சிவபூமி. அந்த நாட்டிலே இதை வளர்க்கிறதுக்கு ஒன்றும் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
உள்ள கமலமடி, மீண்டும் சொல்லுகிறேன், உள்ள கமலமடி உத்தமனார். அதை செய்தாலே இது நான் மக்களுடைய எழுச்சி மிகப்பெரிய அளவில் மாற்றமே ஒழிய வேறு எந்த விதத்திலையுமே இதை நாங்கள் கொண்டு போக முடியாது. ஏனென்றால் நமக்குள்ளே இருக்கிற இறைவனைத்தான் நாங்கள் தேட வேண்டும். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம், தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம், அவ்வளோதான்.
ம். ம்.
அப்போ சீவன் சிவலிங்கம்ன்றதை உணர்த்த முடியாமல் நாங்கள் இதில் போட்டு இதெல்லாம் செய்து கொண்டிருந்தால் எப்படி முடியும்? ஆலய வழிபாட்டில் இருக்கிற குருமார்கள் எந்த கட்டத்திலையுமே ஒரு ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றுறதில்லை இல்லையா?
ம். ம்.
அப்போ அதால் அந்த பிள்ளைகளுக்கு அல்ல வர்றவர்களுக்கு ஒன்றும் தெரியாது. அவர்கள் என்ன சொல்கிறாங்க, பேர் நட்சத்திரம், பிறகு கஷ்டங்களை சொல்லுங்கோ அங்கே என்று சொல்லி சொல்கிறார், பிறகு கோத்திரம் கேட்கிறார்கள். இதெல்லாம் நல்லது. ஆனால் இதால் ஏதாவது எழுச்சி அல்ல விழிப்பு உணர்வு வந்ததாண்டா ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ம். அ நீங்க சொல்ற மாரி இப்போ மற்ற மதங்களை நாங்கள் எடுக்கும் பொழுது, அங்கு இருக்கின்ற ஆலயத்தினுடைய குருமார்கள், மத தலைவர்கள் வந்து பூஜைகள் முடிந்த பிறகு ஒரு சின்ன ஒரு சொற்பொழிவோ, சில விஷயங்களோ மக்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நீங்க சொல்ற மாரி சில சைவ ஆலயங்கள்ல அவ்வாறு நடைபெறுவதில்லை. பூஜைகளோடு அப்படியே விட்டு விடுகிறார்கள்.
அவருக்கு ட நேரம் காணாது.
ம்.
அதை முடிச்சுட்டு அடுத்த கோயிலுக்கு போகணும். அது அடுத்த கோயில் இது நான் இருந்து பார்த்துருக்கோம் நாலஞ்சு வருஷமாக யாழ்ப்பாணத்தில் பார்த்தால் எங்களோட சொந்த கோ நாங்கள் போகிற கோயில்கள்லேயே ஐயா காணையில் என்னன்னு கேட்டால் இல்லை க கோயிலை பூட்டிட்டு அங்கே இருக்கா இது கமம் கமத்து கமம் செய்யணும் அதுக்கு போகிறேன்ன்றது.
ம். ம்.
அப்போ நான் பார்த்தேன், இது என்னடா இவங்க எல்லாரும் இதுக்கா எதுக்காக வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இதைத்தான் தேடி வாரார்கள். பொருள் அருள் தேடு ஒரு அருள் தேட வந்த இடங்களில் பொருள் தேட வேண்டி இருக்கின்றது கவலையான விஷயம் இல்லையா?
ம். ம். நீங்கள் இவ்வாறு சொல்லும்போது நிகழ்ச்சி பார்த்துக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய ஆலயத்தினுடைய குருக்கள் கோபித்துக் கொள்ள மாட்டார்கள்.
இல்லை, கோவிக்க மாட்டார்கள்.
ம்.
ஏன்னா அவர்களுக்கே தெரியும் தாங்கள் எவ்வளோ தரம் எவ்வளோ பொய் சொல்லுகிறார்கள் என்று.
ம்.
விளங்கையில். ஏன்னா நான் ஆஸ்திரேலியாவில் இங்கிருந்து வந்த குருமார்களை சந்தித்திருக்கிறேன். அவர்கள் எந்த அளவுக்கு தங்களுடைய வட்டத்தை பெருப்பித்து கொண்டிருக்கிறார்கள் என்று தெரியும்.
ம்.
எல்லாமே பொருள் தான், அருள்ன்றதை பற்றிய கவலையே இல்லை அவர்களுக்கு.
ம். ம்.
அதை நான் கண்கூடாக பார்த்துட்டேன் இந்த இருபத்தஞ்சி வருஷத்தில். அதுக்கு முந்தி எனக்கு அவர்கள் தான் கடவுளாக இருந்தார்கள்.
ம்.
பிறகுதான் தெரிஞ்சு இல்லை இந்த வழியில் போனால் குருடன் குருடனே கூட்டிக் கொண்டு குழியில் கொண்டே விழுத்தி விடுவார்கள் என்று தெரிஞ்சது. அதுக்கு பிறகு நான் விலகி விட்டேன் அவர்களிடம் இருந்து.
ம்ஹ்ம்.
ஆனால் இருக்கிறார்கள் கொஞ்சம் பேர், நல்ல பேர், நல்லவர்கள் இருக்கிறார்கள் எனக்கு தெரிஞ்சவர்கள்.
ம். ம்.
ஆனால் அவர்கள் வெளிக்கொண்டாடாத அளவுக்கு இவர்களுடைய செயற்பாடு மோசமாக இருக்கிறது.
ம். சரி. இப்போ நீங்க மலையகம் நோக்கி நிறைய நல்ல விஷயங்கள செய்து கொண்டிருக்கிறீங்க. அந்த ஆத்மலிங்கங்களை பிரதிஷ்டை செய்து கொண்டு. இது மற்ற பிரதேசங்களுக்கும் போகக்கூடிய வாய்ப்பு இருக்கா? வடக்கு, கிழக்கு, தெற்கு இந்த பக்கம் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா?
செய்திருக்கிறோம். போன போன வாரம் கிளிநொச்சியில் கொண்டு வச்சோம், ஒரு சாய்பாபா கோயிலில் கொண்டு வச்சோம்.
ம். ம்.
கோயிலில் வச்சு அந்த அஷ்டபந்தனம் எல்லாம் சாத்தி சாமி கும்பிட்ற நேரத்தில் ஒரு பசுமாடு அங்கே இருந்த ஒரு பசுமாடை நேராக வந்து நின்றுது அந்த பூசைக்கு.
ம். ம்.
அது அது ஒரு எழுச்சியான ஒரு விஷயமா இருந்தது.
ம்.
அப்புறம் எனக்கு மறவன் புலவு சச்சிதானந்தம் ஐயாவை நன்றாக தெரியும்.
ம்.
அவர் ஆன்மீகத்தில் ஒரு பெரிய தலைவர். அவர் தான் எனக்கு சொன்னார், நீங்கள் மலையகத்திலாம் செய்யணும்னு சொல்லி.
ம் சரி. உண்மையாகவே இந்த ஆத்மலிங்கங்களை பிரதிஷ்டை செய்கின்ற உங்களுடைய செயற்பாடு சிறக்க வேண்டும். தொடர்ச்சியாக பல இடங்களுக்கு செல்ல வேண்டும், கிராமங்களுக்கு செல்ல வேண்டும். இதன் மூலமாக சைவ மக்கள் பயனடைய வேண்டும், சைவ எழுச்சி ஏற்பட வேண்டும், ஆன்மீக எழுச்சி ஏற்பட வேண்டும் என்ற உங்களுடைய நல்ல நோக்கம் வெற்றி பெற எளிமை நிகழ்ச்சியின் சார்பாக எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி ஐயா.
நன்றி.
நன்றி.
நமச்சிவாயா.
அவசியம். எனவே இந்த தினம் எங்களோடு இணைந்திருந்தார் நவரத்னம் இளங்கோ அவர்கள். குறிப்பாக இலங்கையினுடைய பல பிரதேசங்களுக்கு சென்று இந்த ஆத்மலிங்கங்களை பிரதிஷ்டை செய்து அதன் மூலமாக சைவ எழுச்சியை தொடர்ச்சியாக வளர்த்து கொண்டிருக்கின்றார். எனவே அவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு மற்றொரு எளிமை நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரையில் விடைபெறுவது எஸ் எம் ஆர் ராஜ்குமார். நன்றி, வணக்கம்.